இந்த பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒருத்தவங்க ரெகுலரா ஸ்கூலுக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தான். ஆனா திடீர்னு சடனா ஒரு ஒரு மாசத்துக்கு மேலாக அந்த பள்ளிக்கு அவங்க வரவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரே அவங்க அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு நேரடியா போகிறாங்க. போகக்கூடிய நேரத்துல அவங்களுடைய பெற்றோர்களை சந்திச்சு, ஏன் உங்களுடைய பொண்ணு ஒரு மாசமா ஸ்கூலுக்கு வரல, என்ன ஆச்சு, எதுக்காக நீங்க படிக்க அனுப்பல அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல பல்வேறு அதிர்ச்சிகரமான விஷயங்களை அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் சொல்றாங்க. என்னுடைய எட்டு வயசு மகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இதன் மூலமா அவ கர்ப்பமாயிருக்கா, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இந்த ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இவங்க மூன்று நபர்களுமே சேர்ந்துதான் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய வகுப்பறையில தனியா இருக்கக்கூடிய நேரமா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய ரூமுக்கு அழைச்சி இந்த ஒரு ஹோம்ஒர்க்கை பண்ணியா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரங்களா இருக்கட்டும், இல்லாட்டி கழிவறையில தனியா இருக்கக்கூடிய நேரங்கள்ல போய் அந்த பெண் கிட்ட அத்துமீறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மூன்று நபர்களுமே தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்காங்க.
இப்ப இதுல வந்து கருக்கலைப்பு அப்படின்றதெல்லாம் பேசுறாங்க இல்லையா? அது என்ன நடந்தது? அந்த Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட வழக்கறிஞர் யாசர் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்குறோம். குறிப்பா இந்த Krishnagiri விஷயத்துல ஆசிரியர்களே இப்படியான ஒரு செயலை செஞ்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதுல என்னெல்லாம் நடந்திருக்கு இது வரைக்கும்?
இப்போ இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாகவே பெண்களுக்கு எதிராகவும் சிறுமிகளுக்கு எதிராகவும் ஏராளமான குற்ற செயல்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை இந்த Krishnagiri யில் நடந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் சரி, யார் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க சிறுமிகளுக்கு சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமோ அவங்களே அந்த சிறுவர்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் சிறுவர்களாக இருக்கட்டும் சிறுமிகளாக இருக்கட்டும், இவங்க பெற்றோர்களோட இருக்கக்கூடிய நேரத்தை விட வீட்டில் இருக்கிற நேரத்தை விட பள்ளிக்கூடங்களில் தான் அதிக நேரம் இருக்கிறாங்க. அங்கே தான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலும் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் இந்த Krishnagiri மாவட்டத்தினுடைய விஷயத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னால் பர்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய பள்ளி ஒன்று இருக்கு. இந்த பள்ளியில எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒருத்தவங்க ரெகுலரா ஸ்கூலுக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தான். ஆனா திடீர்னு சடனா ஒரு ஒரு மாசத்துக்கு மேலாக அந்த பள்ளிக்கு அவங்க வரவே இல்லை. அப்ப எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு தலைமை ஆசிரியர் இருப்பாரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. ஏன் ஒரு பெண் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு மாசமா ஸ்கூலுக்கு வரல, நல்லா படிக்கிற பொண்ணு தானே, ஏன் ஸ்கூலுக்கு வரல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரே அவங்க அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு நேரடியா போகிறாங்க. போகக்கூடிய நேரத்துல அவங்களுடைய பெற்றோர்களை சந்திச்சு, ஏன் உங்களுடைய பொண்ணு ஒரு மாசமா ஸ்கூலுக்கு வரல, என்ன ஆச்சு, எதுக்காக நீங்க படிக்க அனுப்பல அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல பல்வேறு அதிர்ச்சிகரமான விஷயங்களை அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் சொல்றாங்க. என்ன மாதிரி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய எட்டு வயசு மகளுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இதன் மூலமா அவ கர்ப்பமாயிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு அதிர்ச்சி, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு இப்படி நடந்திருக்கா, யாரு செஞ்சது, ஒழுங்கா பிள்ளைய வளர்க்க மாட்டீங்களா, பாத்துக்க மாட்டீங்களா இப்படிங்கிற மாதிரியான ஆதங்கங்கள் அவருக்கு வருது. அப்போ வரக்கூடிய நேரத்துல அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்றாங்க, இதை வேற யாரும் செய்யல, இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது வெளியில எங்கேயுமே நடக்கல, உங்களுடைய ஸ்கூல்ல படிக்க அனுப்பிச்ச இடத்துல உங்களுடைய தலைமை ஆசிரியராக இருக்க நீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இந்த ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அப்ப இது மட்டும் இல்லாம கூடுதலா யார் யாரெல்லாம் இதுல இன்வால்வ் ஆனாங்க அப்படிங்கிற பேர்களையுமே அவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு ஆறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் என்னுடைய சிறுமி கிட்ட, என்னுடைய மகள் கிட்ட இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறாரு. சின்னசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு ஆசிரியரும் என்னுடைய சிறுமி கிட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கிறாரு. மூணாவதா பிரகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆசிரியர். இவங்க மூன்று நபர்களுமே சேர்ந்துதான் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய வகுப்பறையில தனியா இருக்கக்கூடிய நேரமா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களுடைய ரூமுக்கு அழைச்சி இந்த ஒரு ஹோம்ஒர்க்கை பண்ணியா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரங்களா இருக்கட்டும், இல்லாட்டி கழிவறையில தனியா இருக்கக்கூடிய நேரங்கள்ல போய் அந்த பெண்கிட்ட அத்துமீறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மூன்று நபர்களுமே தொடர்ச்சியா ஈடுபட்டு இருக்கிறாங்க. இவங்க மூலியமா தான் என்னுடைய சிறுமி கர்ப்பமாயிருக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க. சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு தலைமை ஆசிரியரா இவர் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த இடத்துல கேட்கறாங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்க வேண்டியதுதானே, எல்லாருமே செய்யற ஒரு விஷயம். ஆனா பொதுவா ஆசிரியர்கள் பயப்படுவாங்க, இந்த ஒரு விஷயத்த நம்ம காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா இது பெரிய பிளாஷ் நியூஸ் ஆயிரும், நம்ம மேல நாளைக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க, நம்மளுடைய பதவி போயிரும், நம்மளுடைய பேர் கெட்டு போயிரும், இப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லா ஆசிரியர்களுக்குமே பொதுவா இருக்கும். ஆனா இந்த ஒரு தலைமை ஆசிரியர் இதை தட்டி கேட்கணும், இந்த ஒரு விஷயத்த வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், ஒரு மூன்று ஆசிரியர்கள் இப்படி ஒரு சிறுமிக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா இதை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களுக்கு அறிவுரை சொல்றாரு. ஏன்னு சொன்னா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட தெரியலங்கிறது இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இவர் சொல்லி கொடுத்த உடனே இவங்களுடைய ஒத்துழைப்போட சேர்த்து அந்த பெற்றோர்களுடைய அனுமதியோட அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதுகாப்பு நல அதிகாரியை தொடர்பு கொண்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு பர்கூர்ல இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல இது ஒரு புகாராகவும் கொண்டு போய் சேர்க்கப்படுது. அப்போ அந்த காவல்துறை அதிகாரிகள் சம்பவ சம்பவ இடத்துல இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இந்த மூன்று ஆசிரியர்களுமே கைது பண்ணி அவங்க மேல போக்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகளுக்கு கீழே வழக்கும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு தலைமை ஆசிரியர் அவருடைய துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஆசிரியர்களுமே இப்போ சஸ்பெண்டும் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. இப்போ அந்த தலைமை ஆசிரியர் உண்மையாவே அந்த பாராட்டுக்குரியவங்க தான். ஏன்னா அந்த விஷயத்த கண்டிப்பா வெளியே கொண்டு வரணும்னு.
கண்டிப்பா
ஆனா இப்படி ஒரு ஆசிரியர்கள் செய்யறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்து என்ன இது வரைக்கும் நடந்திருக்கு, அதுல என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க?
முதல் கட்டமா காவல்துறைக்கு வந்து இந்த தகவலை எப்போ கிடைக்குது அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தான். ஆனா ஒரு மாசமா இது வந்து காவல் நிலையத்துக்கு புகாராவே போகல. அப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கு இதை பத்தி அவேர்னஸே இல்லாம தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு படிக்கக்கூடிய இடத்துல மூன்று ஆசிரியர்கள் இந்த மாதிரியான ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த சிறுமியினுடைய உறவினர்களுக்கும் அந்த ஊர்க்காரர்களுக்கும் தெரிஞ்ச உடனே முதல் கட்டமா போராட்டத்துல குதிக்கிறாங்க. அப்போ மூன்று ஆசிரியர்களுமே நீங்க இப்போ நேரடியா கொண்டு வரணும், எங்க முன்னாடி அவங்களை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்களை முன்னிறுத்தக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரை என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா மூன்று நபர்களுமே காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணி மூன்று பேரையுமே நாங்க சட்டத்தின் முன் நிறுத்தி இருக்கோம், மூணு பேருக்குமே உரிய தண்டனையை நாங்க பெற்று தருவோம் அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில பொதுமக்களும் போராட்டத்தை கைவிட்டுட்டாங்க. மூன்று நபர்கள் மேலேயுமே இப்ப எஃப்ஐஆர் போடப்பட்டு வேற ஏதாச்சும் சிறுமிகளுக்கும் இந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிற கோணத்துல காவல்துறை அதிகாரிகள் விசாரணையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இதுல வந்து கருக்கலைப்பு அப்படின்றதெல்லாம் பேசுறாங்க இல்லையா? அது என்ன நடந்தது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான தகவல்கள் இருக்கு. ஒண்ணு, அந்த பெண்ணினுடைய பெற்றோர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா கருக்கலைப்பு நடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள் இருக்கு. ஆனா அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் கருக்கலைப்பு மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கல அப்படிங்கிற ஒரு தகவலையும் இப்போ அவங்க நியூஸ் மாதிரி வெளியிடவும் செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே. ஆனா இப்போ தலைமை ஆசிரியர் போய் ஒருவேளை கேட்காட்டி இந்த விஷயம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமலே போயிருந்திருக்கும்.
கண்டிப்பா இப்படி இந்த இடத்துல தலைமை ஆசிரியரை நம்ம நூறு சதவீதம் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னு சொன்னா அவர் இந்த விஷயத்தை முன்னெடுக்கலைன்னு சொன்னா இந்த ஒரு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே மக்களுக்கு தெரியாம போயிருக்கும். அதுவும் ஒரு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒரு பெண் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொன்னா போய் கேட்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஆனா அவர் போய் தாராளமா கேட்டிருக்கிறாரு, அந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு, அந்த சிறுமியும் படிக்க வரணும்னு நினைச்சிருக்கிறாரு. அப்போ போகக்கூடிய நேரத்துலதான் இவ்வளவு சம்பவமே மக்களுக்கு தெரிய வந்திருக்கு.
இப்போ குறிப்பா நம்ம அரசு பள்ளி அப்படின்னு பேசும்போது அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்கு எவ்வளவோ முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது எந்த அளவுக்கு அதுல ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்னு பாக்குறீங்க?
பொதுவா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இடங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்தியாவிலே பெண்களா இருக்கிறவங்க கல்வி கற்கிறதுக்காக பள்ளிக்கூடங்களுக்கு நோக்கி வரதா இருக்கட்டும், இல்லாட்டி உயர்கல்விக்காக கல்லூரிகளுக்கு போறதா இருக்கட்டும், இந்தியாவிலே தமிழ்நாடு தான் இன்னைக்கு முதன்மை மாநிலமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஏன்னு சொன்னா படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு தேவையான ஏராளமான சலுகைகளையும் திட்டங்களையும் அரசாங்கம் ஒன்றொன் ஒன்றன் பின் ஒன்றாக கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு ஃப்ரீ பேருந்து வசதியா இருக்கட்டும், மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி திட்டங்கள் மூலமாக பெண் பிள்ளைகளை இன்னைக்கு வளர்க்கறதுக்கான முயற்சிகளை செய்யறாங்க. நீங்க அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா உயர்கல்வியை வெளிநாடுகள்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த வகையில இன்னைக்கு பெண்கள் ஆண்களை விட ஒருபடி மேல போகக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போனாலும் இந்த மாதிரி சில ஆசிரியர்களாலேயோ இல்லாட்டி இந்த மாதிரி சமூகத்துல இருக்கக்கூடிய சில ஆட்களாலேயோ சிறுமிகள் பாதிக்கப்படும் பொழுது அது அவங்களுடைய வாழ்க்கையவே பாதிக்குது. ஏன் இப்ப நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? என்னுடைய பொண்ணை நான் எப்படி படிக்க அனுப்புவேன்? ஒரு ஆசிரியரே என்னுடைய பெண்ணுக்கு இப்படி ஒரு விஷயத்த நடத்துறாருன்னு சொன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லித்தர வேண்டியவரே இந்த ஒரு விஷயத்துல ஈடுபடுறாருன்னு சொன்னா நான் என் பையனையும் இல்லாட்டி என்னுடைய பொண்ணையோ எப்படி படிக்க அனுப்புவேன் அப்படிங்கிற ஒரு அச்சம் அப்படிங்கிறது பெற்றோர்கிட்ட வந்துடும். இதையும் தாண்டி சிறுமிகளுக்கு மட்டும்தான் இன்னைக்கு நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும் சிறுவர்களுக்குமே பல்வேறு அத்துமீறல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு காலையில செய்தியில வெளிவந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. லப்பர் பந்து அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படத்துல ஒரு நடிச்ச ஒரு கோ ஆக்டர் ஒருத்தர், அவரு பார்க்ல இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் கிட்ட I love யூடா தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன மாதிரியே ஒன்னையும் ஒரு பெரிய ஆளை ஆக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த சிறுவன் கிட்ட இந்த ஒரு கோ ஆக்டர் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறாரு. அந்த சிறுவன் வீட்டுல புகார் கொடுத்ததை தொடர்ந்து இந்த இப்போ அந்த ஒரு நபரையும் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. அப்போ சிறுமிகளுக்கு மட்டும் இல்லாம சிறுவர்களுக்குமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எழதான் செய்யுது.
இப்ப நம்ம Krishnagiri அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இது வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, ஏன்னா ஏற்கனவே அந்த கேம்ப் அப்படின்ற விவகாரத்திலையும் இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டதுதான். அப்போ அதே காவல்துறையினர் தான், சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் தான் இதையும் விசாரிக்கிறாங்க இல்லையா?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி Krishnagiri மாவட்டத்துக்கு இது புதுமையான ஒரு செய்தியும் கிடையாது. ஏன்னு சொன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் Krishnagiri யில இன்னொரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம்? இது அரசு பள்ளி அப்படின்னு சொன்னா அது தனியார் பள்ளி. அப்ப இரண்டு பள்ளிகள்லயுமே பெண்களுக்கு சிறுவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நம்மளால உறுதி செய்ய முடியுது. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில போலி என்சிசி கேம்ப் ஒருத்தர் நடத்துறாரு. அவருக்கு அது சம்பந்தமான அறிவு கிடையாது, அது சம்பந்தமான ஆற்றல் கிடையாது, அது என்ன செய்யணுங்கிற விஷயங்கள் எதுவுமே தெரியாம ஒரு போலி என்சிசி கேம்ப் ஒன்று நடத்திருக்கிறாரு. அந்த என்சிசி கேம்ப்ல ஒரு பதிமூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு சிறுமி, வெறும் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடியவங்க தான், அவங்களுக்கு அந்த என்சிசி கேம்ப்ல வந்து அந்த மாஸ்டரே தவறுதலான முறையில பல்வேறு இடங்கள்ல தொட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த நிலையில அந்த சிறுமி புகார் கொடுத்திருக்கிறாங்க. புகாரின் அடிப்படையில காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கக்கூடிய நேரத்துல இந்த எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய சிறுமி மட்டும் இல்லாம கூடுதலாக இன்னும் பதிமூணு சிறுமிகளுக்கும் அவரு அந்த என்சிசி கேம்ப்ல செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் காவல்துறை அதிகாரிகளால கண்டுபிடிக்கப்படுது. அப்ப இதுல ஈடுபட்டவர் யார் அப்படின்னு சொன்னா சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அவரை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ண இருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த பள்ளியினுடைய பிரின்சிபலை கைது பண்ண இருந்தாங்க. பிறகு பள்ளியினுடைய தாளாளர், ஏன்னு சொன்னா அவரு இந்த சம்பவத்தை வெளியிலேயே வரவிடாம தடுக்கிறதுக்கான முயற்சி செஞ்சார். ஏன் இந்த செய்தி வெளியில வந்ததுன்னு சொன்னா நம்ம ஸ்கூலோட அட்மிஷன் கெட்டு போயிடும், நம்மளுடைய ஸ்கூலோட ரெப்யூட்டேஷன் போயிடும், இந்த செய்தி வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்கான வேலைகள்லையும் அவர் ஈடுபட்டார். அப்ப இந்த மூன்று நபர்களையுமே காவல்துறை சேர்த்து ஒரு பதிமூணு நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட் பண்ண அதே ஸ்டேஷன் தான் இந்த Krishnagiri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி அந்த சிறுமியினுடைய விஷயத்துல கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே சேம் தான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப சிவராமன் அப்படிங்கிறவரு நம்மளை கைது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணக்கூடிய நேரத்துல பாய்சன் குடிச்சு தற்கொலையும் பண்ணிக்கிட்டாரு. சிகிச்சை பலனின்றி இறந்தும் போயிட்டார். மீதி நபர்கள் மட்டும் தான் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை இன்னும் உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்ஏ ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல ஐஜி பவானீஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க அவங்க. அதுக்கப்புறம் சமூக நலத்துறை செயலாளர் அவங்களுடைய தலைமையில ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி என்சிசி கேம்ப் இந்த சிவராமன் சொல்லக்கூடியவர் வேற எந்தெந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் நடத்திருக்கிறாரு அதையும் போய் சோதனை செய்யுங்க அப்படின்னு செய்யக்கூடிய நேரத்துல அந்த கமிட்டி கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, வேறொரு ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பதினாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கும் இந்த சிவராமன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்சிசி கேம்ப் நடத்தி அங்கேயுமே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல ஈடுபட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதுல இருந்து வெளில வந்திருக்கு.
ஆக்சுவலா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கொஞ்சம் முன்னாடி தான் வந்து தமிழ்நாடு அரசும் ரொம்ப கடுமையா இதை நாங்க வந்து கவனத்துல எடுத்துக்கோன்னு சொல்லி அது அதை பத்தின விஷயங்கள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்றது பாக்குறோம். ஆனாலுமே இது தொடர்ச்சியான ஒரு கதையா மாறி இருக்கு அப்படிங்கும்போது, குறிப்பா ஒரு அரசு பள்ளி, ஏன்னா அ யாரெல்லாம் முடியலையோ குறிப்பா அவங்க தான் அவங்க குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. பெண்களுக்கான கல்வி முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல இந்த அரசு பள்ளி ஆசிரியர்களே ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கும்போது சொசைட்டிக்கு இது மூலமா என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க ஒரு வழக்கறிஞரா?
பொதுவான மக்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை என்னன்னு சொன்னா, அரசு பள்ளியில ஒழுங்கா ப படிப்பு சொல்லித் தர மாட்டாங்க, அரசு பள்ளியில போதுமான வசதிகள் இருக்காது, நம்மளுடைய குடும்ப நம்மளுடைய பிள்ளைகள் அரசு பள்ளியில சேர்த்தோம்னு சொன்னா ஒரு ரவுடியாவோ பொறுக்கியாவோ மாறிடும் அப்படின்னு நினைச்சுதான் பல்வேறு பெற்றோர்கள் அரசு பள்ளியில சரியான பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டாலும் கூட போய் தனியார் பள்ளியில லட்சக்கணக்கில் கொடுத்து சேர்த்துடுறோம். ஆனா சேர்க்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், எந்த பள்ளியில சேர்த்தாலும் அங்க நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய விஷயங்களை சொல்லித்தராம அனுப்பணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பர்சனல் கேர் இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய பசங்க இந்த மாதிரியான விஷயங்களை பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்கணும். பெற்றோர்களுக்கு இன்னமும் கூட அச்சம் வந்துடும், என்னதான் எத்தனையோ சலுகைகள் கொடுத்தாலும். ஏன்னா இன்னைக்கு அரசு தேர்வுகளில் தேர்வாகக்கூடிய நபர்கள் அரசு பள்ளியில படிச்சிருந்தா அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்லாம் சட்டம் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சட்டங்கள் இருந்தாலும் கூட நம்மளுடைய பிள்ளைய வாழ்க்கையவே இழந்துருவோம் அரசு பள்ளியில போனா அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளிகள்ல சேர்க்கக்கூடிய சதவீதத்தை மக்கள் குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அதை வந்து கவனத்தில் எடுத்துட்டு அரசும் அதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படின்றது உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இதை தாண்டி நீங்க சொன்ன மாதிரி ஒரு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா அதிகபட்ச நேரம் அங்கதான் அவங்க செலவிடுறாங்க. அப்போ பெற்றோர்கள் எப்படி இதை வந்து அணுகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நம்ம சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம், குட் டச் பேட் டச் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு எடுத்துரைக்கும் போது தான் அந்த குழந்தைகளுக்கு தெரியுது, ஒருவேளை இது அன்னைக்கு நடந்தது தவறு அப்படின்றத அதுக்கப்புறமா வெளியே சொல்லி அப்படியான நடவடிக்கைகள் எடுத்ததையும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்ப பெற்றோர்கள் ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வருதுன்னா என்னெல்லாம் அவங்க கிட்ட பேசணும், என்னெல்லாம் கேட்கணும் அப்படின்றது பாக்குறீங்க?
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே மணி மைண்டட் ஆயிட்டோம். காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக எவ்வளோ நேரத்தை வேணாலும் செலவு செய்யலாம், தூக்கத்தை தியாகம் செய்யலாம், குடும்பத்தை தியாகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களுமே பொருளாதாரத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அப்படி போகக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல வேலைக்கு போறாருன்னு சொன்னா மனைவி இன்னொரு இடத்துல வேலைக்கு போறாங்க. ரெண்டு நபர்களுமே காலைல எட்டு மணிக்கே கிளம்பி போயிடுறதுனால புள்ளைய சரியான முறையில பராமரிக்கிறது கிடையாது. இல்லாட்டி நம்ம கிட்ட காசு இருக்கு, அதுவும் சென்னை மாதிரியான இடங்கள்ல இருக்கிறவங்க ஒரு ஆளை ஹையர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி ஒரு சேலரி மாதிரி கொடுத்து அவங்க கிட்ட நம்ம குழந்தைய வளர்த்துக்க சொல்லுவோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இல்லாட்டி கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துருவோம்னு சொல்லிட்டு சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பேரண்ட்ஸ்க்கும் அவங்களுடைய பசங்களுக்குமான கனெக்ஷனே இல்லாம போற சூழல் உருவாகுறனால ஃப்ரீயா பசங்களால எதையுமே பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியல. இந்த மாதிரி என்னுடைய ஆசிரியர் என்னை இங்க தொட்டாரு, இல்லாட்டி நீங்க எந்த ஒரு ஆளை ஹையர் பண்ணி என்னை ஒழுங்கா பார்த்துப்பான்னு சொன்னீங்களோ அவன் என்னை இந்த இடத்துல எல்லாம் தொட்டான், இல்லாட்டி என்னை இப்படி போட்டோ எடுத்தான், இல்லாட்டி நீங்க ஆட்டோல ஏத்தி விட்டு ஸ்கூல்ல போய் டிராப் பண்ணிருன்னு சொல்றீங்களே, அந்த ஆட்டோ டிரைவர் போகக்கூடிய இடத்துல நடுவில் ஒரு சந்தில ஆட்டோவை நிறுத்தி என்கிட்ட தப்பா பேசினாரு அப்படிங்கிற விஷயத்த அந்த குழந்தையால போல்டா பசங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லவே முடியல. ஏன்? அதுக்கான ஸ்பேஸையே பெற்றோர்கள் இங்க கொடுக்கறது இல்லை. அப்போ ஒவ்வொரு பெற்றோர்களுமே எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சாலும் அது பிள்ளைங்களுக்காக தானே சொல்றோம். அப்போ அந்த குழந்தையோட நம்மளுடைய நேரத்தை அதிகமாக செலவு செய்யறத பெற்றோர்கள் உறுதி செய்யணும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு வரக்கூடிய வழக்குகள் அப்படிங்கிறது வெறுமனே ஆசிரியர்கள் கிட்ட இருந்து மட்டும் கிடையாது.
நம்ம என்சிஆர்பியோட ரிப்போர்ட்டை ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது அதிகமான விஷயங்கள் யாரால நடக்கப்படுது அப்படின்னு சொன்னா உறவினர்களாலையும் பெற்றோர்களாலையும். உங்களுடைய மாமாவால, உங்களுடைய சித்தப்பாவால, அந்த குழந்தையினுடைய அண்ணனால, இல்லாட்டி அந்த குழந்தையினுடைய அப்பாவால தான் அந்த பிரச்சனையே நடக்குது. அப்போ அப்பாவே இப்படி பண்றாருன்னு சொன்னா அந்த குழந்தை யார்கிட்ட போகும்? அப்போ பேரண்ட்ஸ் பேசணும், அவங்களுடைய அம்மா பேசணும். அப்பாவே உன்னை தொட்டாலும் அது தப்பு, என்கிட்ட வந்து சொல்லு, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விழிப்புணர்வை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். அதையும் தாண்டி பெற்றோர்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. ஏன்னு சொன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான பாலியல் வழக்குகள்ல சிக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு ஒரு என்ஜிஓவோ இல்லாட்டி ஒரு advocate ஒரு லீகல் கேம்பை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்கன்னா அந்த ப்ரோக்ராம்ல தான் அந்த சிறுவர்கள் சொல்றாங்களே குட் டச்னா என்ன பேட் டச்னா என்ன அப்படிங்கிறத இந்த இந்த ஆசிரியர்கள் சொல்லித்தராங்க, இந்த என்ஜிஓ ஏஜென்ட் சொல்லித்தராங்க. சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த அவங்க கேட்கறாங்க, வேற யாராச்சும் இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ சிறுவர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, என்னை இந்த அண்ணா தொட்டாரு, என்னை இந்த அங்கிள் தொட்டாரு, என்னுடைய தாத்தா தொட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் அப்பதான் அந்த விஷயமே வெளியில வருது. அப்போ பெற்றோர்கள் சரியான நேரத்தை சொல்லி தரணும், ஒழுக்கமான விஷயங்களை கற்றுத்தரணும். அதையும் தாண்டி சிறுவர்களுக்கு எதிராக சிறுமிகளுக்கு எதிராக ஏதாச்சும் இந்த மாதிரியான வன்முறை நடக்குதுன்னு சொன்னா ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கத்தினுடைய அந்த உதவி என்ன கால் பண்ணி அவங்க கிட்ட டைரக்டாவே புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விழிப்புணர்வை குழந்தைகள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
எஸ். இப்போ அதுல வந்து அ பெற்றோர்களுக்கான பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த குழந்தைகள மானிட்டர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி, இன்னைக்கு இந்த விஷயத்த பொறுத்தவரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்ன நடந்திருக்குன்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா அவங்களுக்கான தண்டனை கிடைக்கணும். இத தாண்டியும் அ அரசு பள்ளிகள்லயும், அ தனியார் பள்ளிகள் உட்பட எல்லா பள்ளிகளிலும் இன்னும் எந்த மாதிரியான அவேர்னஸ் கேம்பெயின் கொண்டு வரணும்? இல்ல அரசு என்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு Krishnagiri யில இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன், அதாவது வழக்கறிஞர்கள் சங்கம், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இந்த கைது செய்யப்பட்ட மூன்று ஆசிரியர்களுக்காகவும் பெயில் வாங்குறதுக்காகவோ இல்லாட்டி அவங்களுடைய கேஸை எடுத்து நடத்துறதுக்காகவோ நாங்கள் யாருமே ஆஜராக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களும் அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய கேள்விக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அரசு பள்ளியில இருக்கக்கூடியவர்கள், அதாவது அரசு பள்ளியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா கல்வித்துறை அமைச்சர் தான். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களையும் போய் ஆய்வு செய்யக்கூடிய வேலைகளை தமிழ்நாடு முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதுக்காக முதலமைச்சர் கிட்ட பாராட்டுகளையும் பெற்றுட்டு இருக்கிறார். அப்போ அவங்க என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல வாரத்துக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் இந்த மாதிரியான வகுப்புகள் எடுக்கணும். குழந்தைங்களுக்கு இது தெரியணும் அது தெரியணும்னு நம்ம எத்தனையோ விஷயங்களை சொல்லி தரோம்ல, அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் ஆச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தப்பு, உங்க ஒன்னை இங்க தொடுறாங்கன்னா அது சட்டப்படி குற்றம், நீ அதை தாராளமா வெளியில சமூகத்துல கொண்டு போய் சேர்க்கணும். உன்னை யாராச்சும் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அதை போட்டோ எடுக்கிறாங்கன்னா அது சட்டப்படி குற்றம். உன்னுடைய முன்னாடி வேற ஒருத்தர் அவருடைய உடல் உறுப்பை தொட்டா கூட அதுவும் அந்த இடத்துல தவறுதலான விஷயம் தான் அப்படிங்கிறத அந்த சிறுமிகளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அப்போ வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரியான வகுப்புகள் நடக்கும்னு சொன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வரக்கூடிய காலங்கள்லயாவது நம்மளால தடுத்துட முடியும்.
நன்றி, நன்றி.
நன்றி.